புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரியில் இளையோர் செஞ்சிலுவைச் சங்கம் சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாமன்னர் கல்லூரி யூத் ரெட் கிராஸ் திட்ட அலுவலர் வி. முருகையன் வரவேற்புரை ஆற்றினார். மாமன்னர் கல்லூரி முதல்வர் பி. புவனேஸ்வரி தலைமையுரையிலும் அரசு சிறப்பு வழக்கறிஞர் எம். செந்தில்குமார் சிறப்புரையாற்றினார். மாமன்னர் கல்லூரி யூத் ரெட் கிராஸ் மாணவன் ஏ. தில்லை வில்லாளன் நன்றி உரையில். இதில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் எழுந்திரிச்சு நின்று கொஞ்சம் நல்லா கரவொலி தரணும். வந்து நன்றி. ஏய், வேகமா போ. மேடைக்கு உட்காந்து வர நல்லா கரவொலி தருவாங்க. 26-25ஆம் ஆண்டு கல்வியாண்டில் புதுக்கோட்டைக்கு எப்படி ஒரு புவனேஸ்வரி வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். முதல்வர், நான் உங்களுடைய ஆலோசனைக்கு விட்டுவிடுகிறேன், நீங்கள் யாராச்சும் அழைத்துக் கொண்டு விழாவை நடத்துங்கள் என்று கூறினார். நான் சொன்னேன், ஆமா. பல்கலைக்கழகங்களுடைய
வேண்டும் என்பதையும் நமது மாவட்ட நிர்வாகம், நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அறிவுரையின்படி ஒவ்வொரு மாதமும் இந்த போதை பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து கல்லூரிகளும், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, ஸ்ரீநிதி பள்ளி மட்டுமல்லாது அனைத்து கல்லூரிகள், medical colleges, agri and engineering, எல்லா காலேஜஸ்லையும் விழிப்புணர்வு கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மாணவ சமூகம் வருங்கால சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு மாணவர்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் இத்தகைய விழிப்புணர்வு கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பகிரக்கூடிய கருத்து புரியல்கள் அனைத்தையும் வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க ரொம்ப NSS.
உடாசில ஆராய்ச்சியிலெல்லாம் மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரி 143 ஆண்டுகள் முடிந்து 146 ஆண்டுகள் வெற்றி அடைந்திருக்கின்றது. நமது மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரி துறைத் தலைவர் உள்ளிட்ட பேராசிரியர்கள், மாணவர் செல்வங்கள், அறிஞர் பெருமக்கள் அனைவரும் சார்பாக அவருக்கு பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் உங்களுடைய கரகோஷத்தின் வழியாக தெரிவிக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆவலோடு தெரிவித்துக் கொண்டு.
எத்தனையோ வழக்குகளில் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்து நாங்கள் தினந்தோறும் பேப்பரில் படிச்சுக்கிட்டே இருக்கோம். எப்படி என்பதை இப்போ உங்கள் முன்னால் ஏன் இப்படி தடுமாறுறாங்க இந்த இளைஞர்கள் அப்படி என்பதை சிறப்புரையாக உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் சிறப்பு வழக்கறிஞர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
எனது மதிய வணக்கம். நான் பேசுறது எல்லாருக்கும் கிடைக்குதா? கடைசி ரோல உள்ளவங்களுக்கு கிடைக்குதா? மேடையில் வீற்றிருக்கும் முதல்வர் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விழிப்புணர்வு பற்றி, அதாவது போதைப்பொருள் விழிப்புணர்வு பற்றி பேசுறதுக்கு சொல்லியிருந்தாங்க. போதைப்பொருள் விழிப்புணர்வு என்பது இந்த காலத்துல வந்து அது நம்மளோட வாழ்க்கையில இயற்கையாக நடந்துட்டு ஒண்ணா, அதாவது எல்லாரோட ஒரு வழக்கமான உள்ள விஷயமா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் மாணவர்களாகிய நம்ம தான் அதுக்கு முக்கிய காரணமாக இருந்துட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம தடை பண்ணணுங்கிறதுக்காக அதுக்கு வந்து அதை முற்றிலும் ஒழிக்கணுங்கிறது தான் இப்ப நம்மளோட முதல்வரோட முக்கிய இதுவாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தையே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம மாணவர்கள் இந்த இதிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா பல விழிப்புணர்வு, அதாவது உலகம் வந்து இப்ப மதுனா என்ன, மகிழ்ச்சியில
லட்சுமி தாங்கிய மன்னர் கல்லூரியில் இன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் போதைப்பொருள் மற்றும் தடுப்பு அவேர்னஸ் ப்ரோக்ராம் என்ற கல்லூரியில் மிகவும் சிறப்பாக தமிழக அரசால் நடத்தப்பட்டது. தமிழக அரசின் அறிவுறுத்தலின்படி, தமிழக முதல்வர் அறிவுறுத்தலின்படி நடத்தப்பட்டது. அதில் முதல்வர் கலந்து கொண்டார்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் குழந்தைகளுக்கு, மாணவர்கள் செல்வங்களுக்கும் போதைப்பொருளை பற்றிய விழிப்புணர்வு பற்றி முதல்வர் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நானும் பல முன்னுதாரணங்களையும் வழக்குகளை பற்றியும் எடுத்து கூறி அவர்களுக்கு இந்த போதைப்பொருள் தடுப்பு சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் அவர்களுடன் பரிமாறிக்கொண்டோம். அவர்கள் வந்து இந்த போதைப்பொருளினால் ஏற்படும் நன்மை தீமைகள் அனைத்தையும் அவர்களுக்கு தெரியும் முகமாக அனைத்து வழக்குகளையும் வழக்கு கோப்புகளையும் பற்றியும் அவர்கள் புரிய வைத்தோம். மாணவர் செல்வங்கள் அனைவரும் அதை நன்றாக கவனித்தார்கள். அவர்கள் இப்போ போதைப்பொருள் அடிமையாக கூடாது என்பதற்காக அதுக்குண்டான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் தமிழக அரசும் நமது மாட்சிமை தங்கிய மன்னர்களின் முதல்வரும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் நன்றி தெரிவித்து நன்றி.